Hi hello friends, welcome to my channel. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான காட்டன் Sarees collections எல்லாமே நம்ம எங்கிருந்து பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த சம்மருக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, சூப்பர் சூப்பரான Sarees collections. So miss பண்ணிடாதீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே நான் காட்டிடுறேன். ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான காட்டன்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணுங்க. பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்க. நெக்ஸ்ட்டும் சேம் அதே காட்டன் தான். ஸோ எழுநூத்தி பதினாறு ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலர் சாரீஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த சம்மருக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல. ஸோ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ்க்கு உங்களுக்கு குறைந்த பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல. ஸோ இதுல வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட பை பண்ணிக்கலாங்க. அழகழகான சாரீஸ் இந்த மாதிரி பிரிண்ட்ல கண்டிப்பா கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல அக்ஷய திருதிக்கு நீங்க கலெக்ஷன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து மில்லி கிராம் கோல்டு காயின் வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ஸோ மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பக்காவா இருக்க போகுது. ஸோ இது எல்லாமே லிவா பிராண்டோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. சூப்பர் சூப்பரான ட்ரெண்டிங்கான சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது இந்த கோயம்புத்தூர்ல. அந்த மாதிரி ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்ல தான் பார்க்க போறீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் ஓப்பனே பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரேர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்மருக்கு நிறைய பேர் வந்து காட்டன் வியர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. அதுவும் இந்த மாதிரி பிராண்டட்ல இந்த ப்ரைஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷனுங்க. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஜரி ஒர்க்ல பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான கலெக்ஷன்ஸுங்க. நெக்ஸ்ட் பாருங்களேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டார்க் பேபி பிங்க் வித் உங்களுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு எலிஃபண்ட் பிக்சர் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கு ஹைலைட்டான பல்லு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் கண்டிப்பா ஒரு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதில் வந்து வேணுங்கிறீங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு பிங்க் பாருங்களேன், பாப்கார்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாப்கார்ன் சாரீஸ்ல நானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க. ஸோ வாவ் அப்படிங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, பிளவுஸ் கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு மக்களே. ஸோ இதெல்லாம் நீங்க போட்டு வே பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாலு பேராவது எங்க எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. ஸோ நீங்க கண்டிப்பா எஸ்பிபி சில்க்ஸ்ன்னு சொல்லுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் மக்களுக்கு பயனுள்ளதா நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அக்ஷய திருதிக்கு வர்ற புதன்கிழமை நீங்க வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸை ஒன்பது மணியிலிருந்து, அதாவது காலையில ஒன்பது டு மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க. எந்த கலெக்ஷன்ஸாலும் எடுக்கலாம். நீங்க மென்ஸா இருக்கலாம், கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம், சாரீஸ் எடுக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல உங்களோட பில்ஸ் போகுது அப்படின்னா, ஸோ அதுல வந்து நீங்க பத்து மில்லி கிராம் கோல்டு காயின் தந்துட்டு இருக்காங்க அக்ஷய திருதிக்கு. ஸோ என்னால தங்கமே வாங்க முடியாது அக்ஷய திருதிக்கு, ஸோ என்னால எங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னீங்கன்னா, நீங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் உங்களோட இதை புரிஞ்சுக்கிட்டு சாரி எடுக்கிற ஒவ்வொருவருக்குமே, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பில் போடுற ஒவ்வொருவருக்கும் கோல்டு காயின் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சாரி வாங்கினா தங்கம் சான்ஸே இல்லை. ஒரு தங்கம் வாங்கினா சாரி வாங்கி பார்த்துருப்போம். ஸோ இங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல நீங்க சாரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் தர்றாங்க. அதுவும் பத்து மில்லி கிராம். ஸோ அந்த டைம்குள்ள நீங்க பண்ணணும். நைன் டு டுவெல் ஓ கிளாக்குள்ள நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு காயின், அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு பத்து மில்லி கிராம் கோல்டு காயின் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பரான சாரீஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா ஷாப்பை டைரக்டா விசிட் பண்ணுங்க. இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல நிறைய வந்து இறங்கிருச்சு. ஸோ இந்த சம்மருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா விசிட் பண்ணுங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சாரியுமே அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அக்ஷய திருதிக்கு இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப் வந்து புதன்கிழமை, அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு morning nine to twelve visit பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே மல்மல் காட்டனுங்க. அதுவும் லிபா பிராண்டோட கலெக்ஷன்ஸும் இருக்கு. சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணுங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த செக்ஷன் வந்தீங்க அப்படின்னா அள்ளிட்டு போகலாம். Thanks for வாட்சிங்.